நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பொது தேர்தலில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து தேனி நேரு சிலை அருகே தனக்கு அதிக வாக்குகள் அளித்து வெற்றி பெற செய்த பொதுமக்களுக்கு நேரில் சென்று நன்றி கூறினார். முன்னதாக தேனி அருகே பழனிச்செட்டிப்பட்டியிலும் தேனி நேரு சிலையை தொடர்ந்து மதுரை சாலை பங்களாமேடு திடல் சம்பந்தபுரம் மற்றும் அல்லிநகரம் பேருந்து நிறுத்தம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் தனக்கே வாக்களித்த பொதுமக்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு தேனி ஒன்றிய செயலாளர் சக்கரவர்த்தி, தேனி நகர செயலாளர் நாராயணன் பாண்டியன், தேனி அல்லிநகரம் நகராட்சி சேர்மன் ரேணுகா பாலமுருகன், துணை சேர்மன் வழக்கறிஞர் செல்வம் மற்றும் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தேனி நகர தலைவர் கோபிநாத் உள்ளிட்ட காங்கிரஸ் பேரியக்க நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து தேனி எம்பி தங்க தமிழ்செல்வனை வரவேற்றனர்.